என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், சிம்மம், அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப அதி அற்புதமான நல்ல யோகத்தை உங்களுக்கு தரப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரெண்டு வகையில் இந்த செவ்வாய் உங்களுக்கு நல்ல சுபராக அமைகிறார். ஒரு பக்கம் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன், அதாவது நீங்கள் கன்னி லக்னமானாலும் கன்னி ராசியானாலும் மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன். எப்பொழுதுமே எட்டுக்குடையவன் எட்டிலே ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது ஒரு வகையில் நல்ல யோகத்தை ஏற்படுத்தும், திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். கன்னிராசிக்கு நல்லதே சொல்கிறீங்களே சாமி, ரொம்ப சூப்பராக சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை. நானும் ஒரு ஒரு மாதமும் உங்கள் வீடியோவை பார்க்குறேன், அதில் கன்னிராசிக்கு ரொம்ப சூப்பராக சொல்கிறீங்க, அப்படி நடந்துடும் இப்படி நடந்துரும்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த கன்னிராசிக்கு நல்லதே நடக்கலைன்னா அஸ்த நட்சத்திரம், எனக்கு எந்த நன்மையும் நடக்கவே இல்லையே. நான் உத்தர நட்சத்திரம், எதிரிகள் தான் சாமி அதிகமாகறாங்க, எனக்கு எந்த நன்மையும் நடைபெறவில்லை. இது நிறைய நம்ம கமெண்டில் பார்க்குறோம். கன்னிராசி என்பவர்களே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கன்னிராசிக்கான பொதுவான பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது கூட உங்கள் தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, அதுதான் உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நான் சொல்லக்கூடிய நன்மைகளெல்லாம் உங்களுக்கு பொருந்துமா, எனக்கு நடக்குமா? அப்படி நடக்கணும்னா நான் என்ன வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்தை பிடிக்கணும், எந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யணும், எந்த தோஷம் நிவர்த்தியானா இந்த யோகங்கள்லாம் நம்மளை வந்து சேரும்ன்றதை அறிந்து நீங்கள் செய்ய வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, வெறும் நம்ம செய்தியை மட்டும் தெரிஞ்சிட்டா படிச்சுக்கிட்டா போகாது, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அது நடக்கிறதுக்கு தேவையான தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம இன்னும் இந்த பேசிக்கான விஷயங்களை நம்ம இன்னும் புரிஞ்சுக்கல. நான் கன்னி ராசி, எனக்கு அறுபத்தாறு வயசு ஆகுது, எண்பத்தாறு வயசு ஆகுது, எனக்கு இன்னும் நடக்கலை. அப்போ இதெல்லாம் எந்த அளவுக்குன்னா அறியாமைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு எழுபது சதவிகிதம் நன்மையை செய்கிறது. உங்களுக்கு என்ன நடக்கும் நான் சொல்லுங்கள். சார், நான் வெளிநாட்டில் இருக்கேன், எந்த கண்ட்ரியில் இருக்கேன், எனக்கு உத்தியோகம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, சரி பண்ணுவோம். அல்லது எனக்கு கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்குது, சரி பண்ணுவோம். அல்லது பசங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி ஒரு ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்குது, எல்லாம் வந்து ப்ரீமெச்சூர்டு பேபியாக இருக்குது, அவங்க ஏதாவது கொஞ்சம் சரியாவாங்களா, அதெல்லாம் என்ன கர்மா? இப்போ இந்த இந்த மாதிரியாக நீங்கள் யோகம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதில் ஏதாவது அவங்க வந்து மீட் ஆக முடியுமா, ரெக்கவரி ஆக முடியுமா? இதுதான் புத்திசாலித்தனம். இப்படித்தான் நீங்கள் யோசிக்கணும். சேரில் போய் உட்காந்து நிம்மதியாக உட்காந்து எனக்கு இன்னும் நல்லது நடக்கலை, எனக்கு இன்னும் நல்லது நடக்கலை, எப்படி நடக்கும்? உங்கள் தலையெழுத்து மாறணும்னா உங்களுக்கு இந்த பிறப்பில் உங்களுக்கு என்ன கர்ம வினை இருக்கோ அந்த கர்ம வினையை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியர் பண்ணணும். அதுக்குத்தான் நம்ம முன்னோர்கள் பக்தி, விரதம், அனுஷ்டானம், ஆலய வழிபாடுகள்னு மூணு விதமாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆலய வழிபாடுகள் மூலமாக தான் நம்ம இந்த கர்ம வினைகளை நீக்க முடியும் கன்னிராசி அன்பர்களே. அப்படி பார்க்கின்ற பொழுது மூணுக்கும் எட்டுக்கும் உடையவன் இந்த செவ்வாய், முழு அசுபர்.
அந்த அசுபர் ஸ்தான பலம் பெறுகின்ற பொழுது குறிப்பாக குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார்கள். இந்த குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கம் அடைந்த காலத்திலே எட்டாம் அதிபதி வலு பெறுகின்ற பொழுது குறிப்பாக சனி பகவான் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கின்ற பொழுது கன்னிராசி என்பவர்களை நீங்கள் உலகம் முழுவதும் எங்கிருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எது நடக்கணும்? சார் நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன், பணம் போட்டிருக்கிறேன், இல்லை எல்லாரையும் நம்பி இந்த மாதிரி நான் கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன், நான் தான் லீடராக இருந்தேன், நான் போய் இப்போ சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், அல்லது ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டேன் இப்படி ஆயிடுச்சு, அல்லது நான் ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ரேங்க்கில் இருந்தேன், இப்போ எனக்கு அந்த வேலை போயிடுச்சு, ரொம்ப டஃப்பாக இருக்குது, திரும்ப நான் அந்த ரேங்க் வருவேனா, அல்லது நான் வெளிநாட்டில் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இத்தனை குலர் இருக்குது, எதிரிகளுடைய தொந்தரவு தாங்க முடியல, எவனாவது ஒருத்தன் என்னை வச்சு செய்கிறான், அவன்கிட்ட எனக்கு விடுதலை கிடைக்குமா, அவனை நான் ஒன்றுமே பண்ண வேணாம், அவன் நல்லா இருந்துட்டு போட்டோம், சௌக்கியமாக இருக்கட்டும், பட் நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழி, கொஞ்சம் வழிகாட்ட முடியுமா? அல்லது நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி எனக்கு ட்ரபுள் இருக்குது, லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஐடி அதாவது ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது தலையை மிஞ்சி போன கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அடைக்க முடியாத கடன் சுமைகளாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சான்ஸ் ஆர்டர்ஸ்லாம் மிஸ் ஆகலாம். இப்படி பல பிரச்சனைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கன்னி ராசி அன்பர்களே, அவையெல்லாம் உங்களிடம் உங்களிடத்திலே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான வழிபாடுகள் வழிகாட்டுதல் இருக்குமேயானால் நான் சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தைந்து நாட்களில் நல்ல மாற்றம் ஏற்படும். இது நிதர்சனமான உண்மை. அதுக்கு தான் கன்னி ராசி என்பதில் உங்களுக்கு எழுபது சதவிகித நன்மைன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணுமா? ஆமாம் சாமி, எனக்கு எப்படியாவது நல்லது பண்ணுங்க, கவலையே வேண்டாம். கன்னி ராசி என்பர்களே, நன்மை நடக்கும். அப்போ உங்களுடைய பர்த்த சார்ட் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பெரிய லெவலில், அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, லேண்ட் ப்ரமோட்டர்ஸ், கட்டுமான தொழிலில் பில்டர்ஸான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய பில்டராக இருக்கக்கூடிய அந்த அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் மினரல்ஸ் கனிம வளங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் டிப்பர் லாரியோ அல்லது பஸ்ஸோ பெரிய டிரான்ஸ்போர்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, லாஜிஸ்டிக் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போது இந்த மாதிரியான செவ்வாய் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் உலோகங்கள், நெருப்பு சம்பந்தமாக அதை உருக்கி செய்யக்கூடியதுதான் உலோகம். அப்போ அந்த மாதிரியான ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களா. உலோகங்கள்னால் என்ன, அஞ்சு விதமான உலோகங்கள் அங்கே வந்துடும். இது போக அந்த கண்ணாடி இருக்குது, ஃபைபர் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, காருக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அங்கே இரும்பு இருக்குது. அப்போ பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய எனதருமை கன்னி ராசி நேயர்களே, இந்த தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய காலம். அப்போ இமீடியட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டீங்க, எனக்கு இதுதான் ப்ராப்ளம் இருக்குது, இது கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணணும், இந்த பிரச்சனை எனக்கு பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது, இப்போ பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு, இல்லை ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறாக இருக்குமோ, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டு போச்சு, இதெல்லாம் வந்து நல்லா உற்பத்தி ஆகுது, ஆனால் வந்து டெலிவரி சேல்ஸ் ஆக மாட்டேங்குது, ஆர்டர் கொடுக்குறாங்க, அப்புறம் ஆர்டர் வந்து மிஸ் ஆகிடுது. இப்போ இந்த மாதிரி எனக்கு வந்து உண்மையான தொழிலாளி அமையலை, அவங்களுக்கு திருட்டு நடக்குது. அப்போ எனதருமை கன்னி ராசி நேயர்களே, இப்போ உங்கள் கம்பெனியில் உங்கள் தொழிலில் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது என்பதை அறிந்து அதை கொண்டு சொல்வீர்களே ஆனால் அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்ற காலங்களில் அற்புதமான முன்னேற்றம் அமையும், நல்ல முன்னேற்றம் அமையும். அதே போல் அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவருங்க, இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, காவல்துறை அதிகாரிகள், செவ்வாயுடைய காரகத்துவம் என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே அப்ளை பண்ணி பார்க்கணும். சகோதர சகோதரிகள், சொத்து பத்து தகராறுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், மருத்துவமனைகள், இந்த மாதிரியான சப்ஜெக்ட்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களே அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாறுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாறுவது, அல்லது ஆன்லைனில் ஏதாவது பணம் போட்டு ஏமாறுவது, அல்லது உதவி செஞ்சுட்டு பணங்காசு உதவிக்குன்னு கொடுத்துட்டு அங்கே வராமல் இருப்பது, இல்லை அவங்க உங்களை ஏமாற்றுவது, நான் கொடுக்க மாட்டேன் உன்னால் முடிஞ்சது பண்ணிக்கோ அப்படின்லாம் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு ஒரு போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருக்கிறது. சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை கன்னிராசி நேயர்களே, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மினரல்ஸ், தாது பொருட்கள், குவாரிகள் மற்றும் tender business, group of companies, corporate நிறுவனங்கள், அதே போல் விவசாயிகள், அதே போல் நல்ல பதவி போட்டிகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் ஒரு விவசாயமாக இருக்கீங்க, ஒரு தோட்டம் தோப்பு வச்சு நடத்துகிறீங்க, உற்பத்தி அதிகமாக இல்லை, உற்பத்தி குறைஞ்சி போகுது, இல்லை ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்படுது, அதுக்கெல்லாம் ஒரு சில காரணங்கள் இருக்கும். அடுத்தடுத்து அந்த தோப்பில் ஏதேனும் ஒரு கால்நடைகள் இறந்துக்கிட்டே போகுது, அதெல்லாம் காரணங்கள் இருக்கும். அப்போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கன்னி ராசி நேயர்களே அவையெல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த செவ்வாயுடைய மாற்றம் கன்னி ராசிக்கு எழுபது சதவிகித நன்மை ஏற்படும். ஸோ உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் நிலையான மகிழ்ச்சியான வாழ்வை மகிழ்ச்சியான வாழ்வை நீங்கள் பெறுவீர்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.